மதுபான கொள்கை வழக்கில் delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறையினால கைது செய்யப்பட்டாரு. தொடர்ந்து ஏப்ரல் 1ஆம் தேதி delhi திகார் சிறையில் அரவிந்த் கெஜ்ரிவால் அடைக்கப்பட்டாரு. இதையடுத்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக இடைக்கால ஜாமீன் கோரி அவரது தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. தேர்தல் பரப்புரைக்காக ஜூன் 1 வரை இடைக்கால ஜாமீன் வழங்கியிருக்காங்க. மேலும் ஜூன் 2ஆம் தேதி ஆஜராகும்படியும் உத்தரவிட்டாங்க. இதனை அடுத்து இந்த ஜாமீனை மேலும் 7 நாட்களுக்கு நீட்டிக்க கோரி அரவிந்த் கெஜ்ரிவால் மனு தாக்கல் செஞ்சாரு. இந்த ஜாமீன் மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. முன்னதாக delhi ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செஞ்சாரு. அந்த மனு மீது அமலாக்கத்துறை பதிலளிக்க நீதிபதிகள் உத்தரவிட்டாங்க. மேலும் இந்த வழக்கு ஜூன் 1ஆம் தேதி விசாரிக்கப்படும் அப்படின்னு தெரிவித்தாங்க. தொடர்ந்து இடைக்கால ஜாமீன் ஜூன் 1ஆம் தேதியுடன் நிறைவடைந்ததை அடுத்து delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜூன் 2 அன்று மீண்டும் திகார் சிறைக்கு சென்றார். முன்னதாக அவர் delhi யில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்துல அஞ்சலி செலுத்தியதுக்கு அப்புறமா கனாட் பிளேசஸ்ல இருக்கிற ஹனுமன் கோவில்ல பிரார்த்தனை நடத்தினாரு. அதுக்கப்புறமா தனது கட்சி தலைமை அலுவலகத்திற்கு சென்று தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சந்திச்சாரு. இந்த நிலையில delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அரவிந்த் கெஜ்ரிவாலோட நீதிமன்ற காவலை ஜூன் 19ஆம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டிருக்காங்க.